மற்றொரு Malarum Bhoomi நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் அன்போடு சந்திக்கிறோம். வார வாரம் விவசாயிகளுக்கு தேவையான பல்வேறு தகவல்களை இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு நாங்கள் தந்து கொண்டிருப்போம். அதே போல இந்த வாரமும் சிறப்பான ஒரு தகவல் உங்களுக்காக தயாராக இருக்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைய நாள் நாங்கள் Malarum Bhoomi நிகழ்ச்சியில் புன்னாலைக்கட்டுவன் பகுதியிலிருந்து உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தங்களுடைய பிரதேசத்தில் தங்களுடைய சுற்றுப்புற சூழலில் கிடைக்கக்கூடிய சிறிய வளத்தை பயன்படுத்தி எவ்வாறு ஒரு கைத்தொழிலை சிறு கைத்தொழிலை மேற்கொள்வது என்பது பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் தெளிவாக உங்களுக்கு தர இருக்கிறோம். இந்த புன்னாலைக்கட்டுவன் பகுதியிலே அதிகமாக கிடைக்கக்கூடிய வேப்பம்பூவை பயன்படுத்தி இங்கே யாழ்ப்பாணத்தில் அதிகமாக பாவனையில் இருக்கக்கூடிய வடகம் எவ்வாறு தயாரிக்கிறார்கள், அதை ஒரு சிறு கைத்தொழிலாக எப்படி மாற்றியிருக்கிறார்கள், ஒரு குடும்பமே இணைந்து இந்த சிறு கைத்தொழிலை எவ்வாறு முன்னோக்கி செல்கிறார்கள் என்பது பற்றி பல்வேறு தகவல்களை இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து வழங்க தயாராக இருக்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு யுத்த நிலைமை காரணமாக நாங்கள் வன்னி மாவட்டம் சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி யாழ் மாவட்டத்துக்கு திரும்ப வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு பிள்ளைகள் நாலு பிள்ளைகள், நானும் கணவரும் என்ன செய்வதென்று தெரியாத நிலைமையில் மூன்று மாதம் சரியாக கஷ்டப்பட்டு சித்திரை மாதம் எங்களுக்கு வேப்பம்பூ சீசன் வந்தது. அந்த பூக்களை பார்த்த பொழுது எனக்கு இதில் இருந்து இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்று ஒரு முடிவு எடுத்து அந்த பூக்களை சேகரித்து நாங்கள் வேப்பம்பூ வடகம் தான் மட்டும் தனியாக செய்து திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கு தான் நான் முதல் முதல் ஆரம்பத்தில் கொடுத்து வந்து பிறகு யாழ்ப்பாணம் மார்க்கெட்டுக்கும் கொடுத்து என்ற வருமானத்தை வீட்டு பிள்ளைகளையும் படிப்பித்து வீட்டு செலவையும் நாங்கள் பார்த்து எங்களோட வருமானத்தால் வாழ்ந்து வந்து நாங்கள் இந்த வருஷம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட பூக்கள் எடுத்து ஒரு பத்து பேக் பதினஞ்சு பேக் வந்து கொஞ்சம் சேகரித்து கூட்டியே எல்லாம் துப்புரவு செய்து அந்த பூக்களையும் எடுத்து படங்கு கட்டி சீலை விரித்து படங்கு விரித்து எல்லாம் கட்டி எடுத்து இந்த பூக்களை சேகரித்து நாங்கள் வடகம் போட்டு மார்க்கெட் யாழ் மார்க்கெட்டுக்கும் திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கும் கொடுத்து கொண்டு வந்த நாங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எனது பெயரில் லைசன்ஸை டொப்பு ஆரோக்கியம் என்ன பெயர் கொண்ட லைசன்ஸை எடுத்து அதன் மூலமாக பேக்கிங்கள் செய்து வாழைப்பூ வடகம், வேப்பம்பூ வடகம், பாவக்காய் வடகம் என்பன செய்து சேல்ஸ் செய்து கொண்டு வந்த நாங்கள். இது வந்து முடக்கத்தான் ரசப்பொடி. இது வந்து உடம்புக்கு வாயுகள் நாரி பதார்த்தங்கள் எல்லாத்துக்குமே நல்லம். இது வந்து ஒடியல் மா பழைய நாளைய ஆக்கள் இதில் புட்டை அவிச்சு சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கும் மிகவும் நல்லது.
இது வந்து மான்பாஞ்சான் பவுடர். இது வந்து சுகர் வருத்தக்காரருக்கு முதலிடம் வகிக்கின்றது. இது ச கிழமையில் ரெண்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தாலே காணும். இது வந்து முருங்கை இலை பவுடர். இது வந்து யா எல்லாருமே பாவிக்கலாம். டீ ஊற்றி குடிக்கலாம், கறியில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிடலாம், எதுவும் எல்லாமே செய்யலாம். இது வந்து உடம்புக்கு எல்லா ப்ரோட்டீனும் இருக்குது இருக்குங்க. இது வந்து ஆவாரம் இலை பவுடர். சகல சத்துக்களும் இருக்குது. கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், சுகர் எல்லாத்துக்கும் நல்லது. இது வந்து கறிவேப்பிலை பவுடர். குழந்தை முதல் பெரியவர் வரை சாப்பிடலாம். இதுலேயும் எல்லா சத்துக்களும் இருக்கின்றது. இது குறிஞ்சா பவுடர். குறிஞ்சா பவுடர் இது வந்து சுகர்காரர் பாவிக்கலாம். ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் எல்லாருமே பாவிக்கலாம். இது முடக்கத்தான் இலை பவுடர். ரசம் வைக்கலாம், நம்ம வேறு சொதி எல்லாத்துக்குமே போட்டு சமைச்சு சாப்பிடலாம். புழுக்கொடியல்மா சின்ன பிள்ளைகளுக்கு உடம்புக்கு நல்லா அவர்கள் தேங்காய் சீனி போட்டு குழைச்சி சாப்பிடலாம். கொவ்வங்காய் வற்றை இதுவும் சுகருக்கு நல்லா, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், ரத்த சுத்திகரிப்பு அது எல்லாத்துக்குமே நல்லா. வாழைப்பூ வடகம் இது சின்ன பிள்ளைகள் எல்லோருமே விரும்பி சாப்பிடுவார்கள். குடலில் உள்ள சிக்கல்கள் எல்லாத்தையும் நீக்கும். சுண்டங்காய் வற்றல் இதுவும் உடம்புக்கு எல்லா சத்துக்களும் இருக்கின்றது, நல்லது. வேப்பம்பூ வடகம் இது பாவக்காய் வற்றல், இதுவும் எல்லோரும் பொரித்து சாப்பிடலாம். இது ஆவாரம் பூ, டீ போட்டு குடிக்கலாம். இவ்வளவு பொருட்களையும் பொதுமக்கள் அனைவரும் வந்து விரும்பி என்னட்ட வாங்கி செல்கிறார்கள். அதை விட வெளிநாட்டு ஏற்றுமதிகாரர் என்னட்ட வந்து கிலோ கணக்காக வாங்கி ஏற்றுமதி செய்யணும்.
நாங்கள் இப்போ தாமரைக்கிழங்கு வடகம் செய்ய போகிறோம். அதுக்கான தேவையான பொருள் வந்து காஞ்ச தாமரை கிழங்கு, செத்தல் மிளகா கட் பண்ணி வச்சிருக்கு, பெருஞ்சீரகம், உளுந்து, சவ்வரிசி காய்ச்சி வச்சிருக்கு, மற்றது உளுத்தம்மா. இப்போ வந்து செய்கிறது வந்து ஃபஸ்ட்டு உளுத்தம்மாவை கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் நாங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த கிழங்கை போட்டுறோம். மிளகா, பெருஞ்சீரகம், உளுந்து, சவ்வரிசி இவ்வளோத்தையும் போட்டு நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி. இது இந்த வடகம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் இதை வந்து எடுத்துடலாம். இது வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து சின்னதாக உருட்டி லைட்டாக சப்பையாக்கிட்டு காய வைக்க போகிறோம்.
இதை நாங்கள் வந்து இந்த சூரிய வெப்பத்தில் வெப்பம் தரக்கூடிய இந்த ரையர்களில் காய வைக்க போகிறோம். இதை வந்து ஒரு அளவான சிறிய ஒரு உருண்டையாக எடுத்துட்டு அந்த உருண்டையாக்கிட்டு லைட்டாக இப்படி தட்டையாக்கிட்டு இங்கே காய வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு இது வந்து ரெண்டு நாளில் ரெடியாகும். இதே நாங்கள் வெளியில் சூரிய வெளியில் தனியாக வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு காய நாலு நாள் ஆகும். அதே போல் வெளியில் காய வச்சோம்னு சொன்னால் இதில் இருக்கிற சத்துக்கள் வந்து சூரிய ஒளிக்கு போக பார்க்கும். இதே இந்த ரையருக்க வெப்பமாக இருந்தால் இதில் இருக்கிற அவ்வளோ சத்துக்களும் வெளியில் போகாது, கலர் மாறாது. நாங்கள் என்ன கலரில் கொண்டு வந்து வைக்கிறோமோ அதே கலரில் நாங்கள் திருப்பி ரெண்டு நாளில் எடுக்க முடியும். அதுதான் இதுண்ட பயனே. இப்போ வெளியில் நாங்கள் காய வச்சோம்னு சொன்னால் இதில் என்ன சத்தாக இருந்தாலும் அது வெளியில் போகும். அதே போல் கலர் வந்து எங்களுக்கு மாறப்பாகும். இங்கே வச்சோம்னு சொன்னால் எந்த சுச்சுவேஷன்லையும் கலர் மாறாது. ஆனால் ரெண்டு நாளில் இதை வந்து காய வச்சு எடுத்துடணும். அது கூட நாள் வைக்க முடியாது, இதுக்குள்ள கலர் மாற பார்க்கும். அதுதான் இதில் ஸ்பெஷாலிட்டி. இந்த ரையருக்க வந்து நாங்கள் செய்கிற வடக வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இதில் இருக்கிறது வந்து இன்றைக்கு போட்ட வடகம் தான். இது வந்து வாழைப்பூ வடகம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் சின்ன பிள்ளைகள்லாம் சாப்பிட முடியும். இது வந்து பாவக்காய் வடகம். சில பிள்ளைகள் வந்து பாவக்காய் எல்லாம் குழம்பெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இதை வந்து பொரிச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னால் அது ஈஸியாக சாப்பிட முடியும். இது வெங்காய பூ, வெங்காய பூ வடகம். இதுவும் அதே மாதிரி தான். சின்ன பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு இனிப்புத்தன்மை, கசப்புத்தன்மை இல்லாமல் ஒரு லைட்டான இனிப்புத்தன்மையும் இருக்குது. இது வந்து வேப்பம்பூ வடகம். இதெல்லாமே இன்றைக்கு போட்ட வடகம்தான். இது வந்து காஞ்ச டூ டேஸ் காயும். காஞ்சிச்சுன்னு சொன்னால் இதே மாதிரி அழகாக ர ரஃப்பாக வரும். இதை வந்து ஃபொர்னஸ் வந்து கூடுதலாகவே வாங்குவாங்க. இப்போ ஃபொர்னஸ் வர இதனால் பின்னாட்டு செஞ்சு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த ரயிரால் வந்து நாங்கள் நிறைய பலனடைகிறோம். வளமையாக நாங்கள் வெளியில் போட்டால் நாலு நாள் தான் எங்களுக்கு காய எடுக்கும். இதனால் இதில் போடுறதால எங்களுக்கு ரெண்டு நாள்லேயே நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். அதே போல் எங்களுக்கு உற்பத்தி வந்து கூடுதலாக இருக்குது. கலர் டிஃப்ரெண்ட் இல்லாதால் எங்கள் வெளிநாட்டு ஃபொர்னஸ் வந்து கூடுதலாக வாங்கக்கூடிய மாதிரியும் எங்களுக்கு இருக்குது. இதை
இன்றைய நாளில் நாங்கள் இந்த சிறுகை தொழில் மூலமாக வடகம் எவ்வாறு உருவாக்கப்படுகிறது, அது எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது போன்ற தகவல்களை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறோம். வடகத்தை பொறுத்தவரையிலே அதிகமாக இங்கே இருக்கக்கூடிய இந்த மூலிகை பொருட்களை பயன்படுத்தி இந்த வடகங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து நாங்கள் பார்க்க இருப்பது ஆவாரம்பூ அந்த பூவிலிருந்து எவ்வாறு வடகம் உருவாக்கப்படுகிறது, அதே போல தாமரை கிழங்கிலிருந்து எவ்வாறு வடகம் தயாரிக்கப்படுகிறது என்பது பற்றிய செய்முறைகளை நீங்கள் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இந்த வடகமானது எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, அது எவ்வாறு உலர வைக்கப்படுகிறது, எவ்வாறு பொதியிடப்படுகிறது போன்ற முழுமையான தகவல்களை இந்த நிகழ்ச்சியினூடாக நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
உணவு உற்பத்தியிலே பாரிய இழப்பு ஏற்படுகின்ற ஒரு செயற்பாடாக காணப்படுவது அறுவடைக்கு பின்னரான இழப்பு. பழங்கள் மற்றும் காய்கறிகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முப்பது தொடக்கம் நாற்பது வீதமான இழப்பு ஏற்படுவது அறுவடைக்கு பின்னர். இந்த இழப்பிலே இருந்து நாங்கள் பாதுகாக்கணும் என்று சொன்னால் எங்கள்ட உணவை வந்து பதப்படுத்தி நாங்கள் அங்கே பயன்படுத்த வேண்டிய தேவை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. மற்றது உணவின் பெறுமதியை விவசாய உற்பத்தி பொருட்களின் பெறுமதியை நாங்கள் அதிகரித்து சந்தைக்கு நாங்கள் விடும் பொழுது அதனாலே விவசாயிகளுக்கு வருகின்ற லாபமானது அதிகளவிலே காணப்படும். இப்போ சாதாரணமாக நாங்கள் ஒரு குரக்கனை குரக்கனாக கொண்டே விற்பனை செய்வதிலும் பார்க்க அந்த குரக்கனை பெறுமதி சேர்க்கின்ற விதமாக தூய்மைப்படுத்தி பேக்கெட்டுகளை அடைத்து ஒவ்வொரு கிலோவோ அரை கிலோவோன்னு சொல்லி பேக்கெட் பண்ணி நாங்கள் அதை விற்பனை செய்யும் பொழுது அதுக்குரிய பெறுமதி கூடுதலாக கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த குரக்கனை நாங்கள் மாவாக்கி அந்த மாவினை பேக்கெட் பண்ணி விற்கும் பொழுது அதனால் ஏற்படுகின்ற லாபமும் அதிகமாக காணப்படும். அப்படி அந்த உற்ப விவசாய உற்பத்தி பொருட்களை நேரடியாக சந்தைப்படுத்தாமல் அதன் பெறுமதியை அதிகரிக்கின்ற தொழிற்பாடுகளான இந்த பொதி செய்கிறது மற்றும் அதற்கு மேலதிகமாக அதனை பெறுமதி சேர்க்கின்ற நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபடும் பொழுது எங்கள்ட விவசாயிகளுக்கு கிடைக்கின்ற வருமானமானது அதிகரிக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. அதே நேரத்தில் அந்த இடையிலே ஏற்படுகின்ற இந்த இழப்புகளை வந்து நாங்கள் குறைத்து கொள்ளக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. அவ்வாறான செயற்பாடுகளில் தற்பொழுது யாழ் மாவட்டத்திலேயும் சில விவசாயிகளும் மற்றும் சிறு நிறுவனங்களும் வந்து இணைந்து செயற்படுகின்றது எம்மாலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலே நாங்கள் சில முக்கியமாக இந்த சிறுதானிய பயிர்கள் மற்றும் எங்கண்ட பயறு, உளுந்து போன்ற அவரை இன பயிர்கள் மற்றும் மரக்கறி வகைகள் என்பவற்றிலிருந்து பெறுமதி சேர்க்கின்ற நடவடிக்கைகளில் எங்கண்ட விவசாயிகளும் சிறு தொழில் முனைவோரும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த சிறு தொழில் முனைவோர்களாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கச்சான கூட கோதை உடைச்சு முத்துக்களாக்கி விற்பனை செய்கின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் வடகமாக்கி இப்போ வேப்பம்பூ எங்கள்கிட்ட இருக்குது, வாழைப்பூ இருக்குது, இதுகளுக்கு இதுகளை வடகமாக்கி அந்த வடகத்துக்குரிய பெறுமதியாக்கி பெறுமதியை சேர்த்து அதனை விற்பனை செய்கிறத ஏற்றுமதி செய்கிறத கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. மற்றும் பச்சை மிளகாயை மோர் மிளகாயாக்குகிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகளின் ஊடாக தங்களது வருமானத்தை அதிகரிப்பதோடு நமது பொருளாதாரத்துக்கும் கூட அவர்கள் பங்களிப்பு செய்வதை நம்மாலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இந்த உற்பத்தியிலே ஏற்படுகின்ற இழப்புகளை குறைப்பதற்கு இந்த பெறுமதி சேர் நடவடிக்கைகள் உறுதுணையாக இருக்கின்றது என்பதை ஆணித்தரமாக நான் கூறிக்கொள்கிறேன்.
இப்போ நாங்கள் வந்து இயற்கையாக வீட்டிலேயே எந்த மிஷினரியும் இல்லாமல் ஒரு மூலிகை வடகம் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து வேப்பம்பூ, இது வந்து கருவேப்பிலை தூள், முருக்கம் இலத்தூள், மான் பாஞ்சான் இலத்தூள், இது குறிஞ்சா இலை, இது பொன்னாவரசு, இது வந்து முருக்கந்தூள், இது வந்து பெருஞ்சீரகம், இது உளுத்தம்மா, இது வந்து மிளகா, இது சவ்வரிசி காய்ச்சினது, உப்பு போட்டு நாங்கள் காய்ச்சி வச்சுருக்கோம். சரியா? இப்போ இதில் வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணலாம்.
இதை வந்து ஒரு ரொட்டி மாண்ட பதத்துக்கு எடுத்தீங்கன்னா ஓகே. இது வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நாங்கள் சின்னதாக கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து உருட்டிட்டு லைட்டாக அப்படி ப்ரெஷ் பண்ணிவிட்டு ரையர் அப்படி ரையரில் நீங்கள் காய வைப்பீங்களா இருந்தால் ரெண்டு நாள். இதே நீங்கள் நார்மலாக சூரிய ஒளியில் வைப்பீங்கன்னு சொன்னால் நாலு நாளில் உங்களுக்கு ஓகேவாக வந்துடும். இதை நீங்கள் மதிய சாப்பாட்டுக்கு எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த வருத்தமும் இருக்காது. எல்லா வருத்தத்துக்கான மூலிகையும் இந்த வடகத்தில் இருக்குது. இந்த வடகம் ஒன்றே உங்களுக்கு போதும். நீங்கள் மருந்து எதுவுமே எடுக்க தேவையில்லை. இந்த வடகமே உங்களோட நோயை வந்து குணப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
புன்னாலக்கட்டுவன் விவசாய போதனாசிரியர் பிரிவிலே வந்து புன்னாலக்கட்டுவன் வடக்கைச் சேர்ந்த கலாசோதி என்பவருடைய இந்த பெறுமதிசார் உற்பத்தி நடவடிக்கைகள் தொடர்பாகத்தான் நாங்கள் இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவர் வந்து ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு அங்கத்தவர். தமது பெறுமதி சார்ந்த உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் அவற்றை உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு எமது விவசாய திணைக்களத்தினால் ஒரு ஊக்குவிப்பு நடவடிக்கையாகவும் அவரின் உற்பத்தியை அதிகரிப்பதற்காகவும் பெறுமதி சார்ந்த உற்பத்திகளையும் உள்ளூர் உற்பத்திகளையும் வந்து ஊக்குவிப்பதற்காக எமது திணைக்களத்தினால் ட்ரையர், அதாவது உலர்த்தி என்று சொல்லப்படுகின்றதும், அதை தவிர ஃப்ளோ மிக்சர் மிஷினும் வந்து எங்களுக்கு மானிய முறை அடிப்படையில் வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அவர் தொடர்ச்சியாக வந்து வடகத்தில் வந்து வாழைப்பூ வடகம், வெங்காய வடகம், வாழைப்பூ வடகம், வெங்காயப்பூ வடகம், அதை தவிர மூலிகை வடகம் போன்ற நான்கு விதமான வடகங்களும், அதை தவிர ப பவுடர்கள் வந்து மான்பாஞ்சான் மற்ற முடக்கத்தான், குறிஞ்சா பவுடர் போன்ற பல வகையான பவுடர்களை வந்து உலர்த்தி அதை வந்து உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு மட்டுமல்லாது அவர் வெளிநாடுகளில் வசிக்கின்ற அவர்களுக்கு வந்து அவர் தனது விற்பனை நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய விற்பனை வந்து தான் சுயதொழிலாக செல்கின்ற போதிலும் அவரது உற்பத்தி வந்து அவரை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியதாக காணப்படவில்லை. வேறொரு உற்பத்தியாளருடைய லேபிளிலே அவற்றை உற்பத்தி நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. அவற்றை உற்பத்தியை இன்னும் விரிவுபடுத்தி மேலும் இதற்கு எங்களோட விவசாய திணைக்களம் சார்பாக நாங்கள் எங்களது ஒத்துழைப்பை வழங்குவதோடு எங்களோட திணைக்களத்தால் வந்து நாங்கள் ட்ரையர் ஒன்று வழங்கியிருக்கிறோம். பாரம்பரிய முறையில் நாங்கள் உலர்த்துவதற்கும் இந்த சோலார் ட்ரையர் மூலம் உலர்த்துவதற்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா, பாரம்பரிய நேரடியாக நாம் சூரிய முறையில் உலர்த்தும் போது வந்து போசனை பெறுமதியின் இழப்பு வந்து எங்களுக்கு அதிகமாக காணப்படுகின்றது மற்றும் பொருளின் தரம் வந்து அங்கே குறைவாக காணப்படுகின்றது. மற்றது இப்போ காற்று வீசுகிற டைம் அதுகளில் வந்து எங்களுக்கு டஸ்ட்டுகள் அதுகள் வந்து படிகிற அளவு கூட சுகாதாரத்தின் அளவு வந்து அங்கே எங்களுக்கு குறைவாக இருக்கும். ஆனால் இதின் இவ்வாறான ஒரு ரையர் மூலம் நாங்கள் உலர்த்தேக்க வந்து எங்கள்கிட்ட போசன பெறுமதி இழப்பு வந்து அங்கே ஒப்பீட்டளவில் பாரம்பரிய முறையை விட ஒப்பீட்டளவில் வந்து குறைவாக காணப்படுவதோடு அந்த நிறம் வந்து எங்களுக்கு பேணப்படுகின்றது. அதை தவிர எங்களுக்கு சுகாதாரமானதாக காணப்படும். மற்ற குறைந்த இடவசதி உள்ளாக்கள் வந்து அதிகளவு உற்பத்தி செய்யக்க வந்து இவ்வாறான ஒரு ரையரை பயன்படுத்தி வந்து அதிக அளவில் வந்து காயக்கூடியதாக காணப்படுகின்றது. பாரிய அளவு உற்பத்திகள் மேற்கொள்பவர்கள் வந்து இவ்வாறான ஒரு உலர்த்தியை பயன்படுத்தி தமது உற்பத்தி பொருட்களை வந்து உலர வைக்கக்கூடியதாக காணப்படும். மற்ற குறைந்த அளவு நாட்களை நாங்கள் ரெண்டு நாளில் வந்து வந்து உலர் உலர்த்தக்கூடியதாக காணப்படும். மற்ற ஒரே நேரத்தில் அதிகளவு உற்பத்தியை பெறக்கூடியதாக காணப்படும். இந்த பெறுமதிசார் உற்பத்தி பொருட்களை வந்து நாங்கள் ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னு சொன்னால், எல்லா உற்பத்தி பொருட்களும் எல்லா காலங்களிலும் வந்து எங்களுக்கு கிடைக்க போகிறதில்லை. அப்போ உட் இந்த உற்பத்தி வந்து அதிக அளவில் கிடைக்கிற காலங்களில் வந்து நாங்கள் அதை சேமித்து அது உற்பத்தி குறைவான நா காலங்களில் வந்து அதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய முறையாகத்தான் இந்த பெறுமதிசார் உற்பத்தி பொருட்கள் காணப்படும். இன்றைய காலகட்டத்திலே வந்து வேலை வாய்ப்புகள் குறைவடைந்து போகின்ற இச்சூழ்நிலையிலே வந்து குடும்ப அங்கத்தவர்களாலே, அதாவது ஒரு மூன்று நாலு பேர் கொண்ட ஒரு குடும்ப அங்கத்தவர்களாலேயே வீட்டில் உள்ள வீட்டில் உள்ள வீட்டு அயல் சூழலில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு உற்பத்தி சார் வியாபாரமாக பெறுமதி சார் உற்பத்தி செயற்பாடு வந்து காணப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற சிறுதொழில் முயற்சியாளர்கள் மற்றும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வந்து பெறுமதி சார் உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபடுவோருக்கு விவசாய திணைக்களத்தினால் வந்து மானிய அடிப்படை பல்வேறுபட்ட ஊக்குவிப்பு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அவ்வாறு ஊக்குவிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்பவர்கள் விவசாய திணைக்களத்துடன் தங்களின் உற்பத்தி சார் நடவடிக்கைகள் சார்பாக அறிவித்து தங்களுக்கு தேவையான ஊக்குவிப்பு நடவடிக்கைகள் வந்து எங்களின் திணைக்களத்தினூடாக பெற்றுக்கொள்ளலாம்.
அம்மா வந்து வடை இப்படி இயற்கை பொருளை சார்ந்த ஒரு இது சிறு கைத்தொழில் மாதிரி செய்து கொண்டு வாரா. இதுக்கு வந்து நாங்கள் தான் உதவிகள் செய்து கொடுத்து கொண்டு வரோம். நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் எல்லாருமே செய்கிறது. எங்கள்கிட்ட வந்து வடகம் வாழைண்டா வாழைப்பூ வடகம், வேப்பம்பூ வடகம், வெங்காய வடகம், பாவக்காய் வடகம், தாமரைக்கிழங்கு வடகம் வந்து ஒவ்வொரு வெரைட்டிஸில் இருக்குது. அது இல்லாமல் மூலிகை பவுடரு, அதாவது sugar patient, pressure patient, cholesterol இதுகளுக்கான பாவிக்கக்கூடிய அளவுக்கான பவுடர்களும் இருக்குது. இது வந்து நாங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்கிறோம். வெளிநாடுகளில் இருந்து வார ஆட்கள் அவங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம் பவுடர்கள். மற்றது வடகம் ஐட்டம் வந்து நாங்கள் கடைக்கு கொண்டு போயிட்டு கொடுக்குறோம். எங்கண்ட ப்ராடக்ட் தான், ஆனால் வேறு லேபிளில் இவ்வளோ நாளும் இது இஷ்யூ ஆகிட்டுருக்கு. இது வந்து எங்கண்ட பேர்லேயே நாங்கள் கொண்டு வரதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இப்போ செய்கிறோம். இப்போ வந்து எங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா கொவ்வங்காய் வத்தல், வாழை பாவக்காய் வத்தல், இப்படி சுண்டங்காய் வத்தல் இதுகள் போட்டுட்ருக்கோம். இதில் வந்துட்டு சுகர் பேஷண்ட்டுன்னா நார்மலாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாருமே கூடுதலாக சுகர் பேஷண்ட் தான் இருப்பீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த கொவ்வங்காய் வத்தல் வந்து பொரித்து சாப்பிட்லாம். அப்போ அது வந்து ஒரு சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பொருள் கொவ்வங்காய். அப்படி கு நாங்கள் செய்கிற பொடிஸ் வந்து குறிஞ்சாயில், முருங்கையில் பவுடர், ரச பவுடர், குரு மான் பாஞ்சான், இப்படி இது மான் பாஞ்சான் எல்லாம் சுகர்காரருக்கு வீக்கில் ஒரு ஒரு கிழமைக்கு ரெண்டு தரம் சாப்பிட்டாலே போதும், சுகர் எல்லாம் குறைஞ்சி வரும். அப்போ அது இல்லாமல் நாங்கள் பவுடர் ஐட்டம், அதாவது மா ஒடியல் மா, குரக்கன் மா இதுகள் செய்கிறோம். இனி இப்போ வழி சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும், எங்கள் நாட்டு சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் மான்றது ஒரு கேள்விக்குரிய கேள்விக்குறிக்குரிய இடத்துல இருக்குது. அப்போ அதுக்கு நாங்கள் மாற்று வழிக்கு இதை ப பயன்படுத்தி கொள்ளலாம். முழுக்க முழுக்க இயற்கையோடு சம்மந்தப்பட்டது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை.
இந்த வாரம் Malarum Bhoomi நிகழ்ச்சியில் டொப் ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய யாழ்ப்பாணத்தில் உருவாக்கப்பட்டிருக்க ஒரு சிறுகை தொழில் பற்றி தெளிவான விளக்கங்களை உங்களுக்காக இன்றைய நிகழ்ச்சியில் வழங்கியிருந்தோம். யாழ்ப்பாணத்திற்கே பெயர் போன யாழ்ப்பாண வடகமானது எவ்வாறு உருவாக்கப்படுகிறது, அது எந்தெந்த மூலப்பொருட்களிலிருந்து உருவாக்கப்படுகிறது, அது எவ்வாறு உங்களுடைய உணவில் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது என்பது பற்றிய பல்வேறு தகவல்களை உங்களுக்காக சிறப்பாக வழங்கியிருந்தோம். அடுத்த வாரமும் இன்னும் பல சிறப்பான தகவல்களோடு Malarum Bhoomi நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.